குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்கழி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே புதன் சுக்கிரன் நினைவு மதன கோபால யோகம் அப்படிங்கிற யோகம் ராசிக்குள்ளேயே ஏற்படுது. ராசிநாதனான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனோட சேர்ந்திருக்கிறாரு. ராசிக்கு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் ராகு, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்காரு. ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். 2, 5 கூடியவர் மறையவே கூடாது. மறைஞ்சாலும் அவர் வக்ரமாக இருக்கிறது ஒரு பாசிட்டிவ் தான் விருச்சகத்துக்கு. மறைஞ்சு வக்ரமாக இருக்கிறத தாண்டி உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயை குரு பார்க்குறாரு அந்த மாதம். ஸோ அது நம்மளுக்கு ஃபேவரான ஒரு சூழல் தான். ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது பகவான் தொழில் ஸ்தானத்தில். ஸோ நிறைய காரிய தடங்கங்களில் விருச்சிகம் சமீப காலமாக சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கு. அதற்கு காரணகர்த்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே கிரகம் கேது தான். ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு மார்கழி மாதம் 1ஆம் தேதி. இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. அடுத்த ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி. மார்கழி மாதம் 5ஆம் தேதி டிசம்பர் 20ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 7ஆம் அதிபதி 2ல், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். 12ஆம் அதிபதி 2ல், இதுவும் நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டு தான். பொதுவாக சுக்கிரனுக்கு குருவுக்கு எல்லாமே இரண்டாம் இடம் அப்படிங்கிறது நல்ல ஸ்தானம் தான். ஆனால் பொருளாதார கிரகங்கள் பொருளாதார ஸ்தானத்தில் வந்து அமர்றது நல்ல விஷயம்.
ஸோ அப்படி மார்கழி மாதம் 5ஆம் தேதி சுக்கிரன் இரண்டாம் இடத்துக்கு வந்தார் அப்படின்னா மார்கழி 28 வரைக்கும் 12/1/2026 வரைக்கும் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் இருக்க போகிறார். அதன் பின்பு மார்கழி 28ஆம் தேதி இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சி. சுக்கிரன் 7 கூடியவர் 3ல் இருக்கிறது கொஞ்சம் டேஞ்சர் தான். ஆனால் இந்த மாதம் அதை பெருசாக நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. மாத இறுதியில் தான் அந்த பயிற்சி நடக்குது, ஃப்ரீயாக இருக்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான கிரகம் புதன். ஏன்னா புதன் தான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதிங்க. வம்பு வழக்கு பிரச்சனைகள், நோய் எதிர்ப்பு, கண்டம், இப்படி எல்லா விதமான விஷயங்களையும் தரக்கூடிய கிரகம் இந்த புதன் பகவான் தான். ஸோ அப்படிப்பட்ட புதன் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது வரைக்கும் ராசிக்குள்ள இருக்கிறார், திக்பலம் அப்படின்னு அர்த்தம். அவரே கஷ்டங்களையும் கொடுப்பார், அவரே லாபத்தையும் கொடுப்பார், வெற்றியும் கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் விருச்சிகத்துக்கு புதன். ஏன்னா அவரே லாபாதிபதி. அப்போது பாருங்கள், அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது மார்கழி மாதம் 14ஆம் தேதி டிசம்பர் 29. ஐந்தாம் அதிபதியினுடைய பார்வையில் இருக்குது. அவரே 8, 11க்கு அதிபதி. அப்போ 2, 5, 8, 11 தொடர்பு. இப்போ விருச்சிக ராசியாக இருக்கலாம், நீங்கள் விருச்சிக லக்னமாக இருக்கலாம். உங்களுக்கு புதனனுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது. இல்லை ஆயுள்யம் கேட்டை ரேவதியில் ஏதாவது கிரகம் நின்று தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எக்கனாமிக்கலாக நம்ம யோசிக்காத அளவுக்கு ஒரு பெரிய க்ரோத்து விருச்சிகத்துக்கு காத்துட்ருக்கு. அது லாட்ரி அடிக்கலாம், ஷேர் மார்க்கெட்டில் கிடைக்கலாம், கிஃப்ட் பண்ணலாம், ஏதோ ஒரு க்ரோத்து, ஒரு ஹெவியான க்ரோத் நம்மளுக்கு கிடைக்க காத்திருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம். ஸோ ஒரு நல்ல விஷயம் புதனனுடைய நகர்வு. பிரச்சனைகள் இருந்தாலும் நன்மைகளும் உண்டு. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். அதனால் முதல்ல சூரியனை பார்த்துடலாம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 10ஆம் அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி. நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்களுடைய பெயருக்கு முன்னாடி ஏதாவது ஒரு புனை பெயர் இருக்கும் இல்லையா, டாக்டர் மணிகண்டன், டீச்சர் வீடு அப்படின்னு சொல்லி உங்களுடைய தொழிலை சொல்லி உங்களோட பேரை சொல்லுவாங்க. இன்ஜினியர் வீடு, அவர் ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு அந்த சொல்லுவாங்க, உங்களுடைய தொழிலை சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறது 10ஆம் இடம் தான். அதை சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். எல்லாருமே ராசிக்குள்ளே இருந்தால், ராசிக்குள்ளே இருக்கும்போது நல்ல விஷயம்தான், தப்பில்லை. உங்களுடைய தனித்திறமை கண்டிப்பாக வெளிப்பட்டிருக்கும். கொஞ்சம் நீங்கள் பிரைட்டாகவே தெரிஞ்சிருப்பீங்க. நடக்காது முடியாதுன்னு நினச்ச காரியங்களை நடத்தி காட்டியிருப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்களில் கொஞ்சம் சின்ன ஏமாற்றங்கள் இருக்கு. அந்த நாளில் ராகு இருக்கு இல்லையா, அதனால் இப்போ அந்த சூரியன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு.
சிம்பிளாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. நாள் வரைக்கும் மறைச்சு மறைச்சு செஞ்சுட்டு இருக்க காரியங்களெல்லாம் வெளியில் வந்துடும். லீகலாக மற்றவங்க கண் பார்வைக்கு முன்னாடியே நிறைய சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்குது. ஒளிவு மறைவில்லாமல் சம்பாத்தியம், பேச்சில் தனித்துவம், ஒரு ராஜா பேசுகிற மாதிரி இருக்கும். எது வேணும் எது வேணாம், எது சரி எது தப்புன்னு கிளியர் கட்டாக சொல்லிடுவீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய பேச்சில் ஆணவமும் தலைகினமும் ஈகோவும் சற்று வெளிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. கூட ரெண்டாம் அதிபதியினுடைய பார்வை இருக்க, கூடவே ராசி அதிபதி இருக்கிறார். அது இல்லாமல் ரெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இணைவு. ஸோ அப்போது அந்த ஆண் கிரகங்களினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் பேச்சில். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுவீங்க. நான் தான் இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு பேசுவோம். ஸோ அதை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். பேச்சில் கவனம் தேவை. சில நேரங்களில் நம்ம மனதிற்குள்ள 1008 விஷயங்கள் இருக்கும், 1008 திட்டங்கள் இருக்கும், 1008 விருப்பங்கள் இருக்கும் இல்லையா? அதை வந்து யாருக்கிட்ட சொல்லணும் யாருக்கிட்ட சொல்லக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் நம்மளுடைய விருப்பங்கள், ஆசைகள், ரகசியங்கள் எல்லாமே வெளியில் சொல்லக்கூடாது, இல்லை யாருக்கிட்ட போய் சொல்லக்கூடாதோ அவங்ககிட்ட நம்ம உளறிடும். ஒளிவு மறைவு இருக்காது, பேச்சை கண்ட்ரோல் பண்ண முடியாது, வெளிப்படையான பேச்சு உண்டு, கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அப்போ நாவடக்கம் சற்று அவசியம்தான் நம்மளுக்கு. அதே போல் ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஒரு மானியத்துக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதுக்கு உண்டான பணம் வரமாட்டேங்குது, ஸ்டேபிளாக வராமல் அப்படின்னு நின்றுட்டு இருக்குது, தக்க வச்சுட்டு இருக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு காரணம் சொல்லி தட்டி கழிச்சிட்டு இருக்கிறாங்க, எலெக்ஷன் போகுது, ஒரு ஏதாவது ஒன்று. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சூரியன் இரண்டாம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட் ஓரியன்டாக இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள் வரும். அது எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் கூட ஓகே தான், கண்டிப்பாக வரும். ஸோ அதுக்குன்னா ஒரு சூழலை சொல்லுது. தந்தை வழி உறவுகள் மூலமாக பொருளாதார ஆதாயங்களை அடைய காத்திருக்கிறீர்கள். மாமியாருமே உங்களுக்கு எக்கனாமிக்கலாக சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது ரிலேஷன்ஷிப்பில் சொல்லோம்னா மாமியாரினுடைய ஆதிக்கம் குடும்பத்திற்குள் ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்க சொல்கிறதா கேட்கணும்பாங்க, அவங்க சொல்கிறது தான் கரெக்டும்பாங்க, அவங்க சொல்கிறபடி நடந்தால் தான் நம்ம நல்லா இருப்போன்றுவாங்க.
அவங்க சொல்கிற விஷயம் லாஜிக்காக இருக்கலாம், இல்லை லாஜிக் இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் அவங்க சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரியான ஒரு கோப்பில் கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆண்களுக்கு பெருசாக பாதிக்க போகிறது கிடையாது, பெண்களுக்கு குடும்பம், ஏன்னா மாமியார் கூடவே இருப்பாங்களா பெண்கள்னால். ஸோ அந்த சூழலில் கொஞ்சம் பெண்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குது. ஓகே, ஸோ அப்போது பெரியவங்களுக்கு, வயது முதிர்ந்த நபர்களுக்கு அந்த கண்கள் சம்மந்தமான தொந்தரவுகள், முக்கியமாக இடது கண் சம்மந்தமான தொந்தரவு வரும். வயது கம்மியாக இருந்தாலுமே வந்து வண்டி வாகனத்தில் போகும்போது ஸ்பெக்ஸ் போட்டுக்கிறது, கூலர்ஸ் போட்டுக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏதாவது இருந்தால் கூட உடனே தேய்க்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. கண் சம்மந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். ஸோ இதுதான் சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால. ஆனால் வருமானத்தை கண்டிப்பாக டெவலப் பண்ணி கொடுக்கும். தொழில் சம்மந்தமான விஷயங்கள் இருந்து வந்த தடைகள் நீங்கும், வேலையிலிருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கும். வேலை தொழில் எல்லாமே ரொம்ப பக்குவமாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி 2ல், 10 கூடியவர் 2ல். அப்போ எக்கனாமிக்கலாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செஞ்சிடும் இந்த சூரியன். உறவுகளில் பேச்சில் கொஞ்சம் முன்பின் நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு சூழல் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. அடுத்தது ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிரன். உங்களுடைய 12ஆம் அதிபதி அயன சயன போக ஸ்தானாதிபதி, விரயத்தை தரக்கூடிய கிரகம், சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் விருச்சிகத்துக்கு. சுக்கிரன் எங்கே இருந்தாலும் சரி சுப விரயத்தை ஏற்படுத்தியே தீரும். கிராண்டாக செலவு பண்ணாமல், அதாவது நம்ம பிளான் பண்ணதை விட அதிகமாக செலவு பண்ணாமல் எந்த விருச்சிகமும் கல்யாணத்தை முடிச்சதாக கிடையாது. ஏன்னா அவரே விரயாதிபதி, சுபஸ்தானாதிபதி, ஏழுக்கூடியவர் அவர். சுப விரயத்தை தரக்கூடிய கிரகமும் அவர் தான். இப்போது விரயம் அதிகமாக செய்யும்போது, உங்களுக்கான விரயங்களை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கான வரன் உங்களை தேடி வருகிறது. விரயத்தை செய்யாமையே வச்சுட்டு இருக்கிறீங்க, செலவு பண்ண வேண்டாம் பண்ண வேண்டாம் பண்ண வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வரன் வரவே வராது. ஸோ அப்போ வந்து அப்படிப்பட்ட அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார் மார்கழி மாதம் 5ஆம் தேதி 20/12/2025 அன்னைக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில். இது வரைக்கும் திருமணம் ஆகலை, திருமணத்துக்கான முயற்சிகளே எடுக்கலை எங்கள் வீட்டில் யாரும், அப்படி இருந்தால் கூட உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு தகுதியான, உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு பெண்ணினுடைய தொடர்பு உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. குடும்பத்திற்குள் ஒரு புது பெண் வரவு வருவதற்கான வாய்ப்புகளை சொல்கிறது.
இது வந்து சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தங்கள் நடக்கக்கூடிய நபர்களுக்கோ அல்லது பரணி பூரம் பூராடத்தில் ஏதாவது கிரகம்னு தசாபுத்தி நடத்துனால அது இயல்பாகவே நடந்துடும். பெண் வருகை சாத்தியம், என்ன எஃபோர்ட் போட்டாலும் போடலனாலும். ஆனால் தசாபுத்தி அந்தரங்கள் இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் எஃபோர்ட் தேவைப்படுது, கொஞ்சம் எஃபோர்ட் தேவைப்படுது. ஃப்ரெண்டாக வந்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். ஃபேமிலியில் ஸ்டேபிளாக நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை. ஸோ அதை பார்த்துக்கணும். பெண்களால் பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார ஆதாயம் உண்டு. நண்பர்கள் மூலமாக நீங்கள் ஜீவனத்திற்காக என்னென்னவெல்லாம் செய்கிறீங்களோ அதை டெவலப் பண்ணுறதுக்கு நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணுவீங்க. கணவனும் மனைவியும் இணைந்து வருமானத்தை பெருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. செலவுகளை கணக்கு போட்டு வச்சுக்குவீங்க. இதெல்லாம் செலவு, எல்லாம் அப்படியெல்லாம் ஆகுது அப்படின்னு செலவுகளெல்லாம் ஃபில்டர் பண்ணி இதெல்லாம் செலவு, இதெல்லாம் குறைச்சா இதெல்லாம் சேமிப்பாக மாற்றலாம் அப்படின்ற அந்த பிளானோட விரயத்தை லாபமாக சேமிப்பாக மாற்றக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. இது வந்து ஸ்டார்டிங், அந்த ப்ராசஸ்க்கு ஸ்டார்டிங். இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ணி கொண்டு போயிடுங்க. விரயம் லாபமாக மாறும், வருமானமாக மாறும். ஸோ அப்படி எல்லாமே இருக்குது. அதே போல் திருமணம் ஆனதற்கு பின்பு ஒரு பெண்ணினுடைய வரவு குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கு காத்திருக்கு. நீங்கள் திருமணம் ஆகலாம், ஆகாமல் இருக்கலாம், யார் வேணாலும் அந்த பதிவை கேட்கலாம். திருமணமானவர்களுக்கு அப்பவும் ஒரு பெண் வரவு குடும்பத்துக்குள்ளே வர காத்திருக்கு. நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெண் வரவு குடும்பத்துக்குள்ளே வரும்போது உஷாராக இருங்க. கண்டிப்பாக உஷாராக இருங்க. அது கசப்பை தராமல் போகாது. ஏன்னா விரையாதிபதி. ஓகே, உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை விட உங்களுடைய குடும்பத்தை அதிகமாக நேசிக்கக்கூடிய மாதம் இது. அடுத்ததாக புதன் மார்கழி 14ஆம் தேதி வரைக்கும் ராசிக்குள்ளே தான் இருக்கிறார். திக்பலம், அறிவு சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப இருக்க போகிறீங்க. பிரச்சனைகள் தேடி வரப்போது அதுக்கான சொல்யூஷனையும் நீங்கள் உடனுக்குடனே கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. துரிதமான செயல்பாட்டினால், சாதுரியமான பேச்சினால், சகிப்புத்தன்மையோடு அனைவரையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு தன்மையினால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பீங்க. இந்த மார்கழி மாதம் 14ஆம் தேதி டிசம்பர் 29 அந்த புதன் பயிற்சி ஆகுது ரெண்டாம் இடத்துக்கு. சூரியனும் இருக்கார், கூட புதன் இருக்குது, செவ்வாயும் இருக்குது குருவோட பார்வையில். இப்போ புதன் பயிற்சி ஆகும்போது குருவும் புதனும் பரிவர்த்தனை ஆகும். நாவடக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம்.
டிசம்பர் 29க்கு மேலே பெரிய முடிவுகளை பற்றி பேசுவதோ பெரிய முடிவுகளை எடுப்பதோ தவிர்ப்பது நன்மை. மீறி செஞ்சோம்னா அதுக்கு உண்டான தண்டனையை அனுபவிப்போம், அவ்வளோதான். ஸோ எங்கிட்ட இவ்வளோ காசு வருது போகுது அப்படிங்கிறத சொல்லாமல் இருக்கிறது நல்லது. பெரிய லாபம் பெற காத்திருக்கு. ஏன்னா அதை திடீர் யோகத்தை சொல்லுது. 2 5 8 11 தொடர்பு திடீர் அஷ்டத்தை சொல்லுது. ஆனால் அதை வெளியில் சொல்லாதீங்க. எனக்கு வந்துருச்சு, சம்பாரிச்சிட்டேன், டெவலப் ஆகிட்டேன் அப்படிங்கிறத சொல்லாதீங்க. பணம் எப்படி வந்துங்கிறத சொல்லக்கூடாது. ஏன்னா 8 கூடியவர் சம்மந்தப்படுறாரு. ஸோ கவனம் தேவை. ஸோ புதனுடைய நகர்வு நாவடக்கத்தை முக்கியமாக சொல்கிறது. மற்றபடி எல்லாமே சுபம்தான். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது இல்லையா? அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அந்த மாதம் அமோகமான மாதமாக உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன். திருச்சிற்றம்.